நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் rajamathi. இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு பட்ஜெட்டுக்கான வீடியோ. பட்ஜெட்டில் எனக்கு ஒரு 8 வருஷம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. பட்ஜெட்டில் மார்க்கெட்டு எப்படி இருக்கும், நீங்கள் நான் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்னென்ன மாதிரியான டிஃபிகல்ட்டிஸ்லாம் நீங்கள் ஃபேஸ் பண்ணுவீங்க அப்படிங்கிறத என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் வந்து சொல்கிறேன். நீங்கள் ஆப்ஷன் பையராக இருந்தாலும் சரி, நீங்கள் ஆப்ஷன் செல்லராக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் Stocks ஐ செலெக்ஷன் பண்ண போகிறவங்களா இருந்தாலும் சரி, ஒரு சில ப்ராப்ளம்ஸ் வந்து ஃபேஸ் பண்ணுவீங்க. கொஞ்சம் என்னோடய வீடியோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதில் நடக்கக்கூடிய தவறுகளை திருத்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதற்கான வீடியோ தான் இது. ஒரு 10 மினிட்ஸ் போகலாம். ஆனால் வந்து அட்வான்ஸாக மார்க்கெட்டை வந்து என்னென்ன மாதிரியான தவறுகள் செய்யக்கூடாது, என்னென்ன வந்து நீங்கள் வந்து அட்வான்ஸாக வந்து செய்கிறேன் அப்படிங்கிற பேரில் தவறு செஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்கு இந்த வீடியோ வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? ஃபஸ்ட்டு நீங்கள் நாளைக்கு மார்க்கெட்டில் வந்து நான் வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சுருப்பேன், அந்த ஸ்ட்ராட்டஜியை வந்து உடனே போய் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவேன், நான் ஒரு டெக்னிக்கலை ஃபாலோ பண்ணுவேன், மேஜரான சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வச்சு நான் ட்ரேட் எடுப்பேன், இல்லை நான் ஒரு இண்டிகேட்டரை வச்சு ஃபாலோ பண்ணுவேன் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நாளைக்கு எதுவுமே ஒர்க் ஆகாது. அதெல்லாம் எதையுமே தயவு செஞ்சு ஃபாலோ பண்ணிடாதீங்க. ஏன்னா என்னோடய அனுபவத்தில் சொல்கிறேன், மார்க்கெட் வந்து அப்நார்மலாக வால்டைல் ஆகும். 1000 பாயிண்ட்ஸ் கூட அப்புக்கும் டவுனுக்கும் லென்த் இருக்கும். மேக்ஸிமம் ஒரு சில டைமிங்லாம் 2000 பாயிண்ட்ஸ்லாம் மொமெண்டம் இருந்திருக்கு மார்க்கெட்டில். அதனால தயவு செஞ்சு சொல்கிறேன், மார்க்கெட்டை வந்து ரொம்ப ஈஸியாக ஹேண்டில் பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்லாம் இருக்காது. உதாரணத்துக்கு நான் நேற்றுலேருந்தே வரேன். ஆல்ரெடி போன வருஷம்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட் எப்படி இருந்துச்சு அப்படின்னா பட்ஜெட்டுக்கு மொதல் நாள்லாம் விக்ஸ் வந்து பெருசாக ஏறும். எந்தெந்த ஸ்டாக்குக்கு எந்தெந்த செக்டாருக்கு எந்தெந்த நிதி ஒதுக்க போகிறாங்க, எவ்வளோ நிதி ஒதுக்க போகிறாங்க, என்னென்ன மாதிரியான நியூஸஸ்லாம் வரப்போகுது, எது எதுக்கெல்லாம் புதுசாக டேக்ஸ் போடுவாங்க, இல்லை டேக்ஸை வந்து கட் பண்ணுவாங்க, இல்லை ட்ரேடர்ஸ்க்கு என்னென்ன மாதிரியான ஒரு சில நியூஸஸ்லாம் கொடுப்பாங்க, கோல்டா சில்வரு செக்டார் வைஸ் வந்து பல்வேறு நியூஸஸ் வந்து நம்மளுடைய எஃப்எம் வந்து சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது மொதல் நாளே வந்து பார்த்திங்கன்னா ஆர்வமாக வந்து அந்தந்த செக்டார்ஸ் வந்து நல்லா ஏறும், அப்நார்மலாக இருக்கும், ப்ரீமியம்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹெவியாக இருக்கும், விக்ஸும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அபரிவிதமாக ஏறி இருக்கும். ஆனால் நேற்றுலாம் வந்து பார்த்திங்கன்னா நேற்று பொசிஷன் எடுத்து ஹோல்டு பண்ணவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும், ஒரு 2:30 மணிக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா ப்ரீமியம்லாம் கொஞ்சம் நல்லா பூஸ்ட் ஆனிச்சு, விக்ஸும் கொஞ்சம் ஏறிக்கிட்டு இருந்துச்சு 2 மணி வரைக்கும். 2:30 மணிக்கு அப்புறம்லாம் விக்ஸ் ரொம்ப கூலாக ஆரம்பிச்சிட்டு, நீங்கள் என்ன மாதிரியான பொசிஷன்லாம் எடுத்து வச்சிருந்தாலும் 2 மணிக்கு மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ரீமியம்லாம் நல்லாவே இறங்கியிருக்கும். நானும் உட்பட விக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கூலாக ஆரம்பிச்சோன்னே ப்ரீமியம்லாம் மெல்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. எப்போதுமே ஒரு பிக் ஈவெண்ட்டு நம்ம கண்ட்ரியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா எலெக்ஷனு எது எதுக்கெல்லாம் மார்க்கெட் வந்து பெருசாக ரியாக்ட் ஆகும்னு பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் ரிசல்ட்ஸ், தென் பட்ஜெட்டு, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வார் டென்ஷன், ஏதாவது குளோபல் லெவலில் நடக்கக்கூடிய ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன், இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாமே ரிசல்ட்ஸ், இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மேஜராக மார்க்கெட் வந்து ரியாக்ட் ஆகும். கிட்டத்தட்ட ஒரு முக்கியமான ஈவெண்ட்டு பட்ஜெட்டு, எந்தவித இம்பேக்ட்டும் இல்லாமல் விக்ஸ் வந்து ரொம்ப கூலாக இருக்குது, ப்ரீமியம்லாம் மெல்ட் ஆகிட்டு இருக்குது. நேற்றுக்கான புதுசாக நடந்துச்சு, இது வரைக்கும் இல்லாத விஷயங்கள் வந்து நேற்று நடந்துச்சு. நாளைக்கு காலையிலேருந்து எப்படி வந்து நாளைக்கு ஃபுல் டே எப்படி இருப்பதற்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கும், இது வரைக்கும் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத என்னோட அனுபவத்தை சொல்கிறேன். நீங்கள் என்னென்ன மாதிரியான தவறுகள்லாம் செய்ய வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதையும் நான் சுட்டி காமிக்கிறேன். காலைல வந்து பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட் வந்து ஒரு 9:15க்கு ஓப்பன் ஆகுதுன்னா ஹைலி வால்டைலாக இருக்கும். அந்த நேரத்தில் போய் நான் வந்து ஒரு சூப்பரான ஸ்ட்ராட்டஜி வச்சுருக்கேன் சார், இது எல்லா நாளும் ஒர்க் ஆகும், நான் ஒரு இண்டிகேட்டர் வச்சுருக்கேன், இது பை காமிச்சதுன்னா உடனே நான் பை எடுத்துருவேன், நான் ஒரு இண்டிகேட்டர் வச்சுருக்கேன், இது செல் காமிச்சதுன்னா உடனே செல் எடுத்துருவேன், என்னோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்லாம் நல்லா ஒர்க் ஆகும் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா நாளைக்கெல்லாம் எந்த வித டெக்னிக்கலும் ஒர்க் ஆகாது, எந்த வித சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸையும் மார்க்கெட் வந்து மதிக்காது. அதனால நீங்கள் என்ன பண்ணணும்னா அதெல்லாம் எதையுமே பார்க்காதீங்க. மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா அபரிவிதமாக மூவ்மெண்ட் இருக்கும். சாலிடாக வந்து பார்த்தீங்கன்னா nifty யே வந்து நார்மலான டேஸில் ஒரு 100-200 பாயிண்ட் வந்து வால்டைல் இருக்கும். ஆனால் பட்ஜெட் டைமிங்கில் ஹையுக்கும் லோவுக்கும் 1000 பாயிண்ட்ஸ் கூட வால்டிலிட்டி இருக்கும், அந்த அளவுக்கு மூவ்மெண்ட் இருக்கும். பேங்க் நிஃப்டிலாம் 2000 3000 பாயிண்ட்ஸ் ஸ்விங்ஸ் இருக்கும். Sensex லாம் வந்து பார்த்தீங்கன்னா 7000 8000 பாயிண்ட்ஸ்லாம் ஸ்விங் இருக்கும். அந்த அளவுக்கு மொமெண்டம் கிடைக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. எதையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு பக்கம் பொசிஷன் வந்து மார்க்கெட் மேலே போகுது அப்படின்னு பொசிஷன் எடுத்தீங்கன்னா அப்படியே என்ன ஆகும்னு வச்சுங்களேன், 200 ரூவா இருக்கிற ப்ரீமியம் 50 ரூபா 30 ரூபாய்க்கு வந்துடும். 10 ரூபா இருக்கிற ப்ரீமியம் 100 ரூபா 200 ரூபாய்க்கு கூட போகும். அதனால் கொஞ்சம் சேஃபாக இருங்க. சப்போர்ட் வந்துருச்சு அப்படின்னு அதை ரெஸ்பெக்ட் பண்ணோம் அப்படின்லாம் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காதிங்க. சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்லாம் மார்க்கெட் வந்து கொஞ்சம் கூட கேர் பண்ணிக்காது, சரிங்களா? அட்வான்ஸாக நான் வந்து இந்த ஸ்டாக் இது வந்து ஆப்ஷன்ஸ்க்கு நீங்கள் செல்லராக இருந்தீங்க அப்படின்னா சரி மார்க்கெட் வந்து இந்த இதுக்குள்ளார இருக்குது, நான் இப்போ செல் அடிக்கிறேன் அப்படின்னு பார்த்தாலும் அதையும் மதிக்காது. உங்களோட பிரேக் ஈவன் பாயிண்டெல்லாம் மார்க்கெட் வந்து ஈஸியாக பிரேக் பண்ணிவிடும், செல்லர்ஸுக்கு சொல்கிறேன். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ரிஸ்க் வந்து கால்குலேட்டடாக இருக்கணும். உங்களோட ரிஸ்க் கால்குலேட்டடாக இருக்கணும்னா சரி இந்த இது செஞ்சோன்னா இவ்வளோ லாஸ் வந்தால் நான் அக்செப்ட் பண்ணிக்குவேன், இதுக்கு மேலே போனால் போர்ட்ஃபோலியோ ஒன்றும் ப்ராப்ளம் வராது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த மாதிரி மட்டும்தான் நீங்கள் ரிஸ்க் எடுக்கணும். குத்து மதிப்பாக போய் நான் வந்து இது இந்த மார்க்கெட் கண்டிப்பாக மேலே தான் போகுது அப்படின்ட்டு ஃபுல்லாக மார்க்கெட்டை பையிங் எடுத்துட்டும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாது. இல்லை மார்க்கெட்டில் ஏதாவது நெகட்டிவ் நியூஸ் வரும் நான் செல் எடுக்கிறேன் அப்படின்ட்டு புட் ஆப்ஷன் எடுத்து வச்சுட்டும் ஹோல்டு பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது. நாளைக்கு பட்ஜெட் வந்து மார்க்கெட்டுக்கு பாசிட்டிவாக இருந்துச்சு அப்படின்னா அபரிவிதமாக மார்க்கெட் மேலே போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதே பட்ஜெட்டில் நெகட்டிவ் நியூஸ் இருந்துச்சுன்னா அபரிவிதமாக கீழே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா என்னோடய வீடியோவை நீங்கள் ரெகுலராக பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு தெரியும். மார்க்கெட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நல்ல ஒரு சப்போர்ட் ரேஞ்சில் நின்றுக்கிட்டு இருக்குது. இந்த 25,000 அப்படிங்கிற ரேஞ்சில் நல்லா நின்றுக்கிட்டு இருக்குது. மார்க்கெட் இங்கேருந்து விழுந்தாலும் ஒரு 1000 பாயிண்ட்ஸ் விழுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இங்கேருந்து மேலே வந்துச்சு அப்படின்னா ஒரு 2000 3000 பாயிண்ட்ஸ் கூட மேலே 4000 பாயிண்ட்ஸ் கூட வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஏன்னா இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 1 இயர் நம்மளுடைய இந்தியன் மார்க்கெட் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக ப்ராஃபிட் கொடுக்கல அப்படிங்கிறத எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். ஜீரோ ரிட்டர்ன்ஸ் தான் கொடுத்துருக்குன்னு.
சப்போஸ் மார்க்கெட்டை ஏதோ பூஸ்ட் பண்ணுறதுக்காக வேண்டி ஏதாவது ஒரு நல்ல நியூஸஸ் கொடுத்தாங்கன்னா மார்க்கெட் மேலே வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கும். எதுவுமே கொடுக்கல அப்படிங்கிற பட்சத்தில் மார்க்கெட் வந்து எதிர்பார்ப்பு பூர்த்தி ஆகலைன்னு செல் ஆஃப் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. சரிங்களா? அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. காலைல மார்க்கெட் வந்து பார்த்திங்கன்னா 9:15லேருந்து 10 மணி வரைக்கும் ஹைலி வால்டைலாக இருக்கும். பட்ஜெட் வாசிக்க போகிற டைமிங் ஒரு 10 to 11 அந்த ரேஞ்சில் வந்துடுவாங்க. வாசிக்கல முன்னெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப்னு இருக்கும். இப்போலாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப்லாம் கிடையாது, ஒரே ஹாஃப் தான். முன்னாடிலாம் வந்து பார்த்திங்கன்னா பேப்பரை எடுத்து எடுத்து வச்சு பரட்டிக்கிட்டு படிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இப்போலாம் எல்லாம் டிஜிட்டல் ஆகிடுச்சு. அப்படியே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, எஃப்எம் இது வரைக்கும் இப்போ படித்த வரைக்கும் நான் சொல்கிறேன், ஒரு எடுத்து வச்சு ஒரு 1 ஹவரில் அவங்களோட எது எதுக்கு எவ்வளோ எவ்வளோ ஃபண்டு, முன்னெல்லாம் வந்து இந்த ஜிஎஸ்டி இதுக்கெல்லாமே இது எதுக்கு இதெல்லாம் ஸ்லாப்லாம் ஒதுக்கியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. இப்போலாம் ஜிஎஸ்டி வந்து வெளியில் கொண்டு வந்துட்டாங்க. இப்போ ஒன்லி பார்த்தீங்கன்னா ஃபண்டு அலோகேஷன் தான், எது எதுக்கு என்னென்ன மாதிரியான ஃபண்டு அலோகேட் பண்ணுறாங்க. வேறு ஏதாவது ட்ரேடர்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய டேக்ஸஸ்லாம் நம்ம பே பண்ணுறோம். அதில் ஏதாவது நமக்கு ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்களா, FII DIIக்கு ஏதாவது ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்களா, எந்தெந்த செக்டாருக்கு என்னென்ன மாதிரியான ஃபண்டு ஒதுக்கியிருக்காங்க அப்படிங்கிற வயசு அந்தந்த செக்டாரில் உள்ள Stocks லாம் மொமெண்டம் கொடுக்கும். நீங்கள் உடனே போய் ஒரு ஸ்டாக்கை பற்றி பேசுகிறாங்க அப்படிங்கும்போது, ஒரு எஃப்எம்சிஜியை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னா எஃப்எம்சிஜி Stocks ஐ போய் எது ஏறுது டக்குன்னு போட்டக்கூடாது. நான்லாம் நிறைய டைம் அனுபவப்பட்டிருக்கேன். என்னென்னா இப்போ ஏதாவது ஒரு நியூஸஸை வாசிச்சுக்கிட்டு இருப்பாங்க, இதுக்கு ஃபண்டு ஒதுக்குறேன்னு. ஆனால் நமக்கு தான் கடைசியாக தெரிஞ்சிருக்கும் அந்த விஷயம், ஆல்ரெடி எடுத்து ஹோல்டு பண்ணி வச்சுருப்பாங்க. நம்மளாம் வந்து என்ன பண்ணுவோம், மார்க்கெட் நல்லா ஏறுது இன்றைக்கி 5% 10% ஆகுது அப்படின்ட்டு எடுத்து வைப்போம். அடுத்த நாள்லாம் வந்து பார்த்திங்கன்னா சப்புன்னு படுத்து கிடக்கும். ஒரு வருஷம்லாம் அந்த ஸ்டாக் ஏறாது. அந்த அனுபவம் வந்து எனக்கு இருக்குது. சரிங்களா? ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, Stocks வந்து நம்ம நம்பி போய் என்ன பண்ணிவிடுவோம், இந்த செக்டாருக்கு இவ்வளோ ஃபண்ட் ஒதுக்கிருக்கான்னு வாங்கிடுவோம். அது வந்து பர்டிகுலர் எந்த Stocks க்கு அது வந்து பலன் அளிக்குதோ அந்த ஸ்டாக்கு மூமெண்டம் கொடுக்கும். ஆனால் அது வந்து எந்த அளவுக்கு கொடுக்கும்னு சொல்ல முடியாது. கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி அதோட மொமெண்டத்தை நீங்கள் ஆல்ரெடி ஒரு மாதம் 6 மாதத்துக்கு முன்னாடி எடுத்து வச்சு ஹோல்டு பண்ணியிருந்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை நான் நியூஸை பார்த்து எடுக்கிறேன் அப்படின்னா வெயிட் பண்ணி எடுங்க, கொஞ்சமாக எடுங்க. திருப்பி அது கீழே வந்து ஆவரேஜ் பண்ண தயாராக இருங்க. எதையுமே பட்ஜெட்டில் வாசிக்கிறாங்க அப்படிங்கும்போது இந்த செக்டாருக்கு ஒதுக்கியிருக்காங்களா டக்குன்னு இருக்கிற கேபிட்டலை தூக்கிட்டு போய் அதில் போட்டுறக்கூடாது. போட்டிங்க அப்படின்னா என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன், Stocks எல்லாம் ஒரு வருஷம் 2 வருஷம் ஆகும் திருப்பி மேலே வர்றதுக்கு. சரிங்களா? அதை ஒரு விதத்தில் பார்த்துக்குங்க. தென் அவங்க பட்ஜெட்லாம் வந்து ஃபஸ்ட்டு வாசிக்க ஆரம்பித்தோடனே மார்க்கெட் வந்து அப்நார்மலாக 100-200 பாயிண்ட் வால்டிலிட்டி இருக்கும். அப்போ வந்து கால் சைடும் சரி புட்டு சைடும் சரி ப்ரீமியம்லாம் ஹெவியாக இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கும். பட்ஜெட் வாசித்து முடிஞ்சோடனே விக்ஸ் டக்குன்னு கூலாக ஆரம்பிச்சிடும். நீங்கள் ஏதாவது ஒரு பொசிஷன் எடுத்து வச்சிருந்து மார்க்கெட் சப்போஸ் அதே இடத்துல நின்றுட்டா கூட சப்போஸ் மார்க்கெட் என்ன ஆகும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ப்ரீமியம் கட கட கடன்னு மெல்ட் ஆக ஆரம்பிச்சிடும். ஒரு சப்போஸ் ஒரு 12 மணிக்குள்ளார வாசித்து முடிச்சிடுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் மார்க்கெட் டக்குன்னு என்ன ஆகும், விக்ஸ் கூலாக ஆரம்பிச்சிடும். கூலாகிடுச்சு அப்படின்னா டக்குன்னு என்ன ஆகும், நீங்கள் ஒரு 150 ரூபாய்க்கு எடுத்து வச்சிருக்க ப்ரீமியம் டக்குன்னு 50% மெல்ட் ஆகிடும்.
அதுமாரி பொசிஷனை எடுத்து வச்சுட்டும் பெருசாக ஹோல்டு பண்ணிவிட்டு இருக்காதிங்க. ஏன்னா nifty யாக இருந்தால் கம்மிங் டியூஸ்டே எக்ஸ்பிரி இருக்குது, Sensex ஆக இருந்தாலும் எக்ஸ்பிரி இருக்குது, வெனஸ்டே தேர்ஸ்டே அன்னைக்கு இருக்குது. அப்போது என்ன ஆகும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் சேஃபாக வந்து ஹேண்டில் பண்ணிக்கோங்க. எதுவாக இருந்தாலும் லாங் டேர்மாக இது வந்து இன்றைக்கி இல்லைனாலும் நாளைக்கு ப்ராஃபிட் வர அளவுக்கு நான் சேஃபாக இருக்கேன், நாளான்னைக்குள்ளார மார்க்கெட் ஏறிடும் அப்படின்னு நம்பி எந்த விஷயமும் செஞ்சிடாதீங்க. பட்ஜெட் வாசித்து முடித்தோடனே விக்ஸ்லாம் வந்து மெல்ட் ஆக ஆரம்பிக்கும். அது ரொம்பவே வந்து ஆப்ஷன் பையரை வந்து பாதிக்கும். ஆப்ஷன் செல்லராக இருந்தீங்கனாலும் இப்போ மார்க்கெட் வந்து 25,200 300 இருக்குங்களா, போய் 26,000 ரேஞ்சில் போய் நின்றுக்கிட்டு இருந்தாலும் செல்லருக்கும் டிஃபிகல்ட்டாக இருக்கும். சப்போஸ் நான் புட்டை இந்த பக்கம் கீழே செல் பண்ணியிருக்கேன் அப்படின்னு அண்ணா அது ஓகே, காலை செல் பண்ணியிருக்கேன்னா அது ஒரு டிஃபிகல்ட் ஆகிடும். சப்போஸ் அங்கேருந்து மார்க்கெட் ஒரு 500 600 பாயிண்ட்ஸ் கீழே இறங்கிட்டாலும் அங்கே செல் பண்ணவங்களுக்கும் டிஃபிகல்ட் ஆகிடும். அப்போது என்ன ஆகும்னா கொஞ்சம் சேஃபர் ஜோனில் இருங்க. மார்க்கெட் இந்த மாதிரியாக வால்டைலாக இருக்கும். ஸ்டாக்கை பற்றி பேசுனாங்கன்னா ஸ்டாக்ஸ்லேயும் போய் விழுந்துடாதீங்க. ஏதாவது ஒரு பாசிட்டிவ் நியூஸ் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா உடனே போய் விழுந்துடாதீங்க. ஆட்டோமேட்டிக்காக மார்க்கெட் வந்து என்ன ஆகுனா ப்ரீமியம் மெல்ட்டிங் வந்து ஸ்டார்ட் ஆகிடும் அவங்க வாசித்து முடித்ததுக்கப்புறம். அதனால் எப்போதுமே வந்து பொறுமையாக மார்க்கெட்டில் வந்து மொமெண்டம் எப்படி மாறுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நாளைக்கு க்ளோசிங் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா வந்து இப்போ தான் புதுசாக வந்து பார்த்திங்க அப்படின்னா சண்டேவில் வந்திருக்கு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா சண்டேவில் பட்ஜெட் வந்திருக்கு. ஸ்பெஷல் செக்ஷன் வச்சுருக்காங்க. இது எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்ல முடியாது. சப்போஸ் இந்த முகூர்த்த ட்ரேடிங்லாம் வந்து பார்த்திங்கன்னு வச்சுங்களேன், எங்கே ஆரம்பித்தாங்களோ அங்கேயே வந்துடும். அதை வந்து கால்குலேஷனே பண்ணியிருக்க மாட்டாங்க. இப்போ தீபாவளி அன்றைக்கெலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா தீபாவளிக்கு மறுநாள்லாம் அந்த முகூர்த்த ட்ரேடிங்னு ரன் ஆகும். ஒரு 100 150 பாயிண்ட் ட்ரேட் ஆகும். அன்றைக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா ப்ரீமியமும் மூவ் ஆகுது, ஒன்றும் மூவ் ஆகாது. அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா அந்த 100 பாயிண்ட்டை மார்க்கெட் மதிச்சிருக்கவே வச்சிருக்காது. திருப்பி புதுசாக அந்த கேப்பை ஃபில் பண்ணிவிட்டு திருப்பி மேலே போய்கிட்டு இருக்கும். ஃப்ளாட்டாக முடிச்சிருப்பாங்க. முகூர்த்த ட்ரேடிங்லாம் எங்கே ஆரம்பித்தாங்களோ அங்கேயே முடிச்சிருப்பாங்க. ஒரு பாயிண்ட் கூட முன்னையும் பின்னையும் இருக்காது. ஆனால் அதேமாரி பட்ஜெட்லேயும் எதிர்பார்த்த விஷயங்கள் இருந்துச்சு அப்படின்னா அதுவும் மார்க்கெட்டுக்கு பெருசாக இம்பேக்ட் ஆகாது. எதிர்பாராத ஏதாவது விஷயங்கள் இருந்தால் மட்டும்தான் மார்க்கெட்டில் ரியாக்ஷன் இருக்கும். அதனால் ரொம்பவே கவனமாக இருங்க. ப்ரீமியம்லாம் இதில் பற்றி என்னென்ன மாதிரியான அனுபவங்கள்லாம் உங்களுக்கு இருக்குது, நான் சொன்ன விஷயங்கள்லாம் ஆல்ரெடி அனுபவப்பட்டிருந்தீங்க, நேத்தியும் அனுபவப்பட்டிருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் தெரியப்படுத்துங்க. அதே நேரத்தில் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க. நம்ம வெபினார் வந்து கண்டக்ட் பண்ணுறோம். அந்த வெபினாரில் வந்து நீங்கள் ஃப்ரீயாக கண்டக்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் ரெஜிஸ்ட்ரேஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃப்ரீ ஒர்க் ஷாப்பும் வந்து லைவில் வந்து திருச்சியில் கண்டக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். அதில் நீங்கள் பங்கு இருக்கணும் அப்படின்னு நினச்சாலும் கீழே இருக்கக்கூடிய லிங்க்கில் வந்து ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு அதை நீங்கள் வந்து ஃப்ரீயாக ஒரு சில ஸ்ட்ராட்டஜிஸ்லாம் வந்து நீங்கள் கற்றுக்க முடியும். சரிங்களா? அதனால் எதுவாக இருந்தாலும் நாளைக்கு கொஞ்சம் சேஃபாக இருங்க.
மார்க்கெட் ஹவர்ஸில் என்னென்ன மாதிரி பட்ஜெட்டில் வந்து நியூஸஸ்லாம் வாசிக்கிறாங்க அப்படிங்கிறத நம்மளோட டெலகிராம் குரூப்பில் அப்பப்போ நான் போஸ்ட் பண்ணுறேன். டெலகிராம் குரூப்பில் நம்மளோட இதில் யாராவது ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா அதுவும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. மார்க்கெட்டோட அப்டேஷனை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? நான் இப்போ இந்த சொல்லக்கூடிய இந்த தகவல்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய தனிப்பட்ட கருத்துக்கள் தான். இதெல்லாம் இப்படியே நடக்கணும் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா நடக்கணுங்கிற வாய்ப்பு கிடையாது. ஏன்னா நம்ம ப்ரிடிக்ட் பண்ணுறதுக்கும் அப்பாற்பட்டு பல்வேறு விஷயங்கள் மார்க்கெட்டில் வந்து நடக்கும். அதனால் Investment பண்ணுற மாரி இருந்தால் உங்களோட ஃபினான்ஷியல் அட்வைசர் ஒரு டைம் வந்து கன்சல்ட் பண்ணிக்கோங்க. நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் அனைத்துமே என்னோட தனிப்பட்ட கருத்துக்கள் தான். சரிங்களா? விருப்பம் இருந்தால் எடுத்துக்கோங்க. நீங்களும் ஓனாக அனலைஸ் பண்ணி மார்க்கெட்டை வந்து ப்ராப்பராக கற்றுக்கோங்க. எப்போதுமே மார்க்கெட் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஓனாக கற்றுக்கிட்டு ட்ரேட் பண்ணுறதுங்கிறது ஒரு 50%, அனுபவங்கிறது ஒரு 50%. அந்த அனுபவங்கிறது காலப்போக்குலேயும் வரும், மற்றவங்களோட ஆலோசனையிலையும் அந்த அனுபவங்கிறது கொஞ்சம் கிடைக்கும். அது நிறையவே நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ரெகுலராக நம்மளை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து தெரியும். சரிங்களா? நான் இப்போ இந்த சொல்லக்கூடிய தகவல் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு இது போன்ற பயனுள்ள வீடியோவில் சந்திக்கும் வரை தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.